நேபாளத்தில் நடந்த சர்வதேச தடகள போட்டியில் தங்கம் வென்ற வீரர்களுக்கு திருச்சி ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. நேபாள் நாட்டில் யூத் சாம்பியன்ஷிப் இந்தியா என்கின்ற சர்வதேச அளவிலான தடகள போட்டிகள் கடந்த இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தினங்களில் நடைபெற்றது. இந்த சர்வதேச அளவிலான தடகள போட்டியில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த போட்டிகளில் பங்கேற்ற தமிழகத்தில் இருந்து பயிற்சியாளர் நாகராஜ் தலைமையில் அறுபது பேர் கலந்து கொண்டனர். இதில் திருச்சி சமயபுரம் மற்றும் தாளக்குடி பகுதியைச் சேர்ந்த அபினேஷ், ஜெயசூர்யா ஆகிய இரண்டு பேர் ஓட்டப்பந்தயத்தில் தங்கப்பதக்கம் வென்றுள்ளனர். அபினேஷ் ஐந்தாயிரம் மீட்டர் ஓட்ட பந்தயத்திலும் ஜெயசூர்யா மூன்றாயிரம் மீட்டர் ஓட்ட பந்தயத்திலும் தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளனர். இந்நிலையில் தங்கப்பதக்கங்களை வென்று இன்று காலை திருச்சி ரயில் நிலையத்திற்கு வந்த வீரர்கள் இருவருக்கும் பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து தடகள வீரர் அபினேஷ் நிருபர்கள் அளித்த பேட்டியில் கூறியதாவது: திருச்சி மாவட்டம் சார்பில் மூன்று தடகள வீரர்கள் நேபாளத்தில் நடந்த சர்வதேச தடகள போட்டியில் பங்கேற்கும் அபினேஷ் ஆகிய நான் ஐந்தாயிரம் மீட்டர் போட்டோ போட்டியில் தங்கமும், ஜெயசூர்யா மூன்றாயிரம் மீட்டர் ஓட்டத்தில் தங்கமும் மற்றும் அருண்குமார் சில்வர் என பதக்கங்களை பெற்று திருச்சி திரும்பியுள்ளோம். எங்களுடைய அடுத்த லட்சியம் ஒலிம்பிக்கில் பங்கு பெற வேண்டும் என்பதற்காக கடினமாக உழைக்கப் போகிறோம். மேலும் தமிழக அரசு எங்களை போன்ற விளையாட்டு வீரர்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் அளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
பேர் வந்து அவினேஷ். நான் வந்து திருச்சி டிஸ்ட்ரிக் தான். நான் வந்து நேபாள் நடந்த ஏஷியன் கேம்ஸில் போயிட்டு மெடல் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபைவ் தௌசண்ட் மீட்டரில் கோல்டு. நான் இவன் சூர்யா, நானும் இவனும் ஒன்றா தான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். இவன் த்ரீ தௌசண்ட் மீட்டரில் கோல்டு மெடல் பண்ணியிருக்கான். இவன் ஏரியா வந்து சமயபுரம். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து எனக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்குது. ஏன்னா வந்து நம்ம நாட்டுக்காண்டி இங்கேருந்து வெளிநாடு போய் மெடல் பண்ணிட்டு வந்திருக்கோம் நாங்கள். அடுத்த என் எய்ம் வந்து ஒலிம்பிக் போகிறது. கண்டிப்பாக நான் அச்சீவ் பண்ண நம்புகிறேன். எனக்கு ஹெல்ப் பண்ணவங்களுக்கெல்லாம் நான் thanks சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல. மேலும் போய் மெடல் பண்ணுவேன்னு நம்புகிறேன். எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்க சொல்லி கவர்மெண்ட்டை கொஞ்சம் கேட்டுக்கிறேன் தாழ்மையோடு. Thank you. என் பேரண்ட்ஸுக்கு, அப்புறம் என்னை மோட்டிவேட் பண்ண பர்சனுக்கு, ஃபிலிக்ஸ் அண்ணன்னு ஒரு அண்ணன் இருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்போர்ட்ஸுக்கு வந்து இன்வால்வ் ஆனது காரணமே ஃபிலிக்ஸ் அண்ணன் தான். அதுக்கப்புறம் என்னோடய ஸ்கூல் பிடி குமார்னு ஒரு பிடி சார் இருக்கார். அவர் என்னை வந்து ரெண்டாவதாக மோட்டிவேட் பண்ணி நான் அந்த நிலைமைக்கு வரதுக்கு உண்டான காரணம். அப்புறம் என் கோச்சஸ், இதுக்கு முன்னாடி நான் ப்ராக்டிஸ் பண்ண கோச்சஸ் எல்லாத்தையுமே நான் thanks சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல. அப்புறம் என் பேரண்ட், எங்கள் அப்பா அம்மா, அப்புறம் எங்கள் அம்மாச்சி எல்லாமே அந்த இடத்துல இருக்க என் ஃபேமிலியில் இருக்க எல்லாத்துக்குமே நான் கடமைப்பட்டிருக்கேன். நெக்ஸ்ட் டைம் இன்னும் எங்கள் ஊர் பேரையும் நம்ம நாட்டுக்கும் பெருமை சேர்ப்பேன்னு நம்புகிறேன். Thank you.